ஒட்டுமொத்த தமிழகமும் அதிரும் சம்பவம் வெளியானது. என்ன செய்ய போகிறார் ஸ்டாலின்? மண் அள்ளுவதற்கு முறையான ஆவணம் இருக்கிறதா? எதன் அடிப்படையில் மணலை எடுக்கிறீர்கள்? ஆவணத்தை காட்டுங்கள் என ஊரைச் சேர்ந்த இளைஞர்கள் கேட்க, அதற்கு தனது ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர், உங்களை எல்லாம் பிசிஆர் கேஸில் உள்ள போட்டுருவேன் பாரு, இப்போ ஐம்பது பேரை உள்ளே இறக்கிறேன் என பேசியதும் ஆளும் கட்சியான திமுக பெயரை பயன்படுத்தியதும் இப்போது பலரையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. திமுகவை சேர்ந்தவர் என்பதோடு நியாயத்தை கேட்ட இளைஞர்களை சாதியை சொல்லி வழக்கு போடுவேன் என பேசியது இதுதான் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதா என வேதனையுடன் கேட்கின்றனர் எதிர்தரப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வீரராகவபுரம் திமுக ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் பானுப்பிரியா. இவரது கணவர்தான் ஸ்ரீமுருகா. வீரராகவபுரம் கிராம சேவை கட்டிடம் அருகே உள்ள குளத்தை தூர்வாருவது போன்ற முறையில் குளத்தில் உள்ள மண்ணை கட்டிடம் கட்டுவதற்கும் விற்பனை செய்வதற்கும் இவர் எடுத்துச் சென்றிருக்கிறார். அதை கண்ட கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தட்டி கேட்டு ஜேசிபி இயந்திரத்தின் சாவியை பிடுங்கியுள்ளனர். அந்த இடத்திற்கு வந்த திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பானுப்பிரியா மற்றும் அவரின் கணவர் ஸ்ரீமுருகா தங்களை ஒன்றும் செய்ய முடியாது, சாவியை கொடுத்து விடுங்கள், இல்லையென்றால் உங்கள் அனைவரையும் புகார் செய்து பிசிஆர் கேஸில் ஜாதி அடிப்படையில் சிறைச்சாலையில் தள்ளுவேன் என்று மிரட்டும் துணியில் அதிகாரிகளிடமும் இளைஞர்களிடமும் அராஜகம் செய்யும் வீடியோ வைரலாக பரவி வருகிறது.
இதுக்கு ஆர்டர் காப்பியே கிடையாது.
பப்ளிக்கு பப்ளிக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது.
உனக்கு யாருக்கு அதிகாரம்? அதை விட பப்ளிக்கே கேட்கறது மனுவை கொத்து கேட்டுக்குப்பா, மனு கொத்து தான் கேட்கணும், அவ்வளவுதான்.
பப்ளிக்கு ரைட்ஸ் இருக்குது.
கொடு, நீ சாவி கொடு, சாவி கொடுப்பா அவர்களை.
பப்ளிக்கு ரைட்ஸ் இருக்குது நிறுத்துறதுக்கு. நான் எப்படி கொடுக்க முடியும்?
சாவி கொடு, சாவி கொடுக்குறியா?
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
பிசிஆர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?
நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க,
ஆமா, ஜாதி வச்சு நான் எஸ்சி ஓட்டிங்கிறேன், இவர் வந்து தடுக்கிறாரு, பிடிக்கிறாரு, நான் கொடுக்குறேன்ப்பா.
நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க, நீங்கள் பரவாயில்ல கொடுங்க,
ஆ அவ்வளோதான் கொடுக்குறேன். சாவி கொடுத்துரு, சாவி கொடுத்துருப்பா.
நீங்கள் கொடுங்க. நான் நான் வந்து என் வீட்டு வேலைக்காசம் இங்கே வந்து நான் நிறுத்தல. நான் பப்ளிக் வேலை செய்கிறேன்.
அதுதான்ப்பா சாவி கொடுத்துரு, சாவி கொடுத்துருப்பா.
நான் பப்ளிக்கு எனக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது.
ஆ ஆ சாவி அதான்ப்பா பப்ளிக்கு வந்து மனு கொடுத்து தான் கேட்க முடியும்.
எங்கள் ஊர் இது. நான் ஆமாம்.
சட்டத்துல இடம் எந்த வக்கீல்னாலும் கூட இட்டாந்து கொடுத்துக்கோ.
ஆ அதுக்கு நீ மண் திருடுவ, நீ மண் திருடுவீங்க, நாங்கள் பார்த்துன்னு சும்மா இருக்கணும் பப்ளிக்கு.
நேரடியாக தடுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, யாருக்கும் அதிகாரம் கிடையாது தடுக்கிறதுக்கு.
அதுதான் நீங்கள் மண் மண் ஓட்டுவீங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துன்னு சும்மா இருக்கணும்.
நான் யாருக்கும் சொல்ல கூட ஏன்பா நீ கூட வக்கீல் சட்டம் வச்சுக்கிறேன்னா நான் மனு தான் கொடுக்க முடியும். ஏன்பா நடத்த கூடாதுன்ட்டு. ஆ நான் வந்து சாவி எடுக்க
பப்ளிக் நீங்கள் பதில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அராஜகம் பண்ணல, உங்ககிட்ட
மூணு
என் ஊர்ல எங்க ஊர்ல
வந்து எனக்கு துட்டு கொடுன்னு நான் கேட்கல.
யார் ஊருக்காரெல்லாம் கிடையாதுப்பா.
வந்து மண்ணு எங்க ஊர்ல வந்து மண்ணு திருடுனா நான் கேட்க மாட்டோமா சார்?
ஏ ஏன்பா ஊருக்காரெல்லாம் கிடையாது. யார் சொல்றாங்க?
எங்க ஊர்ல மண்ணு திருடுனா நான் கேட்க மாட்டோமா?
யார் சொல்றாங்க?
நீங்க தான்
கேளு
நீ நீ தான்
திருடுறீங்க.
கேளு. யார்
திறனியா?
நீங்க
நானா?
நீ தான் திறனியா?
நீங்க என்ன அப்ரூவல் வாங்கிக்கிறீங்க?
நீங்க சொல்றது விடு. எது நான் ஏன் அப்ரூவ் வாங்குறேன்?
நீங்க எந்த அப்ரூவல் வாங்கிக்கிறீங்க? நீங்க ஏன் கிளைம் பண்றீங்க?
நீ விவோ கேளு.
உங்களுக்கு யார் அப்ரூவல் கொடுத்தது?
நீ யாருக்கு? எனக்கு ஏன் கொடுக்குறாங்க?
இந்த யார் அப்ரூவல் கொடுத்தது? நீங்க யார்?
எனக்கு சொல்.
நீங்க நீங்க ஜேசிபி வச்சு எங்க ஊர் குளத்துல வேலை செய்யறதுக்கு நீங்க யாரு?
ஏன் நானு ஜேசி பத்தி.
நீங்க யாரு?
ஆமா, நான் யாரு? நீ யாரு? நீ யாரு?
நீங்க யாரு?
நீ யாரு கேக்குது?
நான் இப்ப எந்த ஊருக்காரன் பப்ளிக்.
நான் பப்ளிக், இந்த
நானும் அதே மாதிரி
நீங்க
ஊருக்காரன் நான்,
பப்ளிக் இந்த ஊருக்காரன்.
இந்த ஊரா? இந்த ஊரா நீங்க?
இந்த ஊர் நான்.
ஏன் நீ குத்துக்கா கம்ப்ளைண்ட், குத்துக்கா கம்ப்ளைண்ட்.
உங்களுக்கு எந்த நான் குத்துக்கிறேன், நீங்க போ.
சாவி குத்து சொல்லு, இல்லைன்னா பிசிஆர்ல கம்ப்ளைண்ட் குத்து.
நீ கொடுங்க, நீங்கள்
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நானும் கம்ப்ளைண்ட்
ஆமாப்பா,
பிசிஆர்னா
கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன்
எஸ்சி எஸ்சி வேலை செய்யறத தடுக்க கூடாதுப்பா.
கொடுங்க, எங்கே வேணாலும் கொடுங்க.
அதுதான் நான் சொல்ல முடியும். நான் பண்ணிட்டேன்.
நீ நீங்கள் கொடுங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சார். நீங்க யார் வேணா இருங்க, புரியுதுங்க?
சாவி கொடுக்க சொல்லு.
நீங்க யார் வேணா இருங்க. நீங்க வந்து இல்லீகலா வந்து ஜேசிபி வச்சு மண்ணு வாடுவீங்க.
தபர் தம்பி, தபர் ஓடுறல ஓடுறல ஓடுறல.
ஏன் ஓட்டுறீங்க? ஏன் ஓட்டுறீங்க? என் ஊர்ல ஏன் ஓட்டுறீங்க?
மனு கொடு, மனு கொடு.
நான் மண்ணு குத்தாச்சு, நான் மண்ணு குத்தாச்சு.
ஆறை ஏத்துக்கிட்டோம், இதை ஏத்துக்கிட்டோம். நீ ஏன் சாவி எடுக்கிற?
நான் ஏன் என் என் வீட்டுக்கு வந்து திறன்னா நாங்க எடுப்போம்.
நீ யாரு? என் வீடு வண்டி யாருங்க? என் வண்டி எடுக்கிறதுக்கு யாரு?
என் ஊர்ல வந்து திறன்னா நாங்க எடுப்போம்.
நீ யாரு?
நீங்க யாருங்க?
ஏன்பா திறன்னா யாரு?
நீங்க யாரு?
என் ஊரில் நீ எதுக்கு வந்து மண்ணி திருடுறா?
நீங்க யாரு? நீங்க யாரு?
யார் யார் சாவி எடுத்து
நான் தானே எடுத்துக்கிறேன்.
நீங்க யாரு?
கேள்றா, சாவி
நானா
சாவி எடுத்து கொடுப்பா.
கேள்றா.
ஏன் ஏன் கொடுக்க சொல்கிறேன்?
ஐம்பது பேர் வர சொல்றேன், ஐம்பது பேர் எடுக்க சொல்றேன், வர சொல்றேன்.
எது கொடுக்க சொல்கிறேன்?
சாவி கொடுப்பா வண்டி
கொடுக்க
வர சொல்றேன்.
சாவியா.
ஜாதி சண்டை ஆனா தானே அடங்குவாங்க.
முடியாது, கொடுக்க முடியாது,
என்னதா
நீங்க வர
கொடுக்க முடியாது.
ஆமாண்டா, சாவி குடுறா. டேய்,
கொடுக்க முடியாதுன்னா எப்படி அது?
யா யாரு கேட்டு நீங்கள் மண் ஓட்டுறீங்க?
ஆ சாவி ஏன்டா? டேய், சாவி ஏன்டா எடுக்கிற நீ?
நீ
யாரு கேட்டு மண் ஓட்டுனீங்க?
டேய், சாவி ஏன்டா எடுக்கிற நீ?
நீ மண் ஓட்டலையா? நீ
டேய்,
இன்னைக்கு மண் ஓட்டினாரு, இன்னைக்கு
மண் ஓட்டலையா? நீ நேற்று நேற்று முந்தா நேற்று மண் ஓட்டல?
மண்ணு ஏன்டா ஓட்டுற?
நீ
அதை
மண்ணு ஏன்டா நான் ஓட்டேன்?
மண் ஓட்டினல்ல,
நிறுத்திட்டேன், நான் போயிட்டேன்.
நான் ஓடுறேன்.
ஓட்டினல்ல, மண் ஓட்டினல்ல,
மண்ணு ஓட்டுறா, குச்சி குடுறா, மண்ணு குடுறா.
ஆஹா,
மண் ஓட்டுனீங்களா?
ஆ மண்ணு குடுறா, குச்சி
நான் சொல்றது
நான்
குடுறா.
கேப்பா.
பப்ளிக்கு, இந்த ஊர் பப்ளிக்கு நான் கேட்பேன்.
சாவி குடுறா,
ஏம்பா நான் உன்னை
நான்
சாவி குடுறா.
சண்டைக்கு நான் கேட்கலப்பா.
நான் விவோ கிட்ட
நான் சண்டை போடல, உன்னை வந்து
நானே நீ வந்த
அவங்கள கேடு, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுக்கிறோம்.
நான் சண்டை போடல.
ஏம்பா, நான் சொல்றது கேளுப்பா.
என் ஊர் குளத்துல நீங்கள் மண் திருட்டுத்தனமாக நீங்கள் ஓட்டுனீங்க,
கரெக்டுப்பா. நான் என் ஊரா இருந்தா கூட நான் கேட்கத்தம்பா கேட்பேன்.
சாவி குடுறா நீ.
திருட்டுத்தனமாக நீங்கள் மண் ஓட்டுனீங்க.
க்ளீன் பண்ணிக்கிறேன்.
ஆமா ஆமா, நீ யாரு?
நான் இதுக்கு ஆர்டர் காப்பி காமி, நான் சாவி கொடுக்குறேன்.
Who is person?
ஏது
இதுக்கு ஆர்டர் காப்பி காமினா, மண்
Person
எதுக்கு?
மண் ஓட்டலான்றதுக்கு ஆர்டர் காப்பி காமி, குளத்தை சீரமைக்கலான்றதுக்கு ஆர்டர் காப்பி காமி.
நான் நான் சொல்றேன், நான் ஏன் வாட்ஸ்அப் அவங்கள ஸ்பீக்கர் போடு, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாச்சு மேடம்.
ஆ
நான் பப்ளிக்காக கேட்குறேன்.
மேடம், என் ஒய்ஃப்ல
ஆ
எனக்கு காமிச்சேன்னா நான் கொடுத்துட்டு நான் போயினே
இருந்து வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சிருக்கிறேன்
அதுக்கு சாவி எடுப்பியா?
இருப்பேன். ஆமாம், நான் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து மேலதிகாரி
யார் அவங்க சொல்லுங்க?
அதுதான் மேடம், நீங்க கேட்டுங்க
சொல்லியிருக்கிறாங்க.
நீ ஏன் பேசுறீங்க?
மேடம்.
விவோ பேசுறீங்க.
மேடம், எங்க ஊராட்சி மேடம், ஊராட்சிக்கு ஒப்பப்படி க க இது குளம் அது.
நீ பேசாதடா.
நீங்க வந்து தாழ் தாழ்தாருக்கு மனு கொடுத்துக்குங்க. இது கலெக்டருக்கு அப்படிதான். நீ யாரு? நீங்க நீ யார் கேட்கறது? ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட சட்டம் தலைவர் நானு, நான் ஓட்டுறேன். நீங்க எப்படி கேட்க முடியும்? ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட குளம் உங்களுக்கு தான் இது, ரெவன்யூ தான் இது, ரெவன்யூ தான் இது. நீங்க கேட்டுங்க ஆர்டிஐல, இல்லை நீங்க கேட்டுங்க கேட்டுங்க. ஆமா, தாழ்தார் கேட்டு நாங்க பேச மாட்டோம் மேடம். ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட வீடியோ கண்ட்ரோல், தலைவர் கண்ட்ரோல் மேடம் அது. ஆ நீங்க அது உத்தேச பட்டியல் நீங்க கேட்பீங்க மேடம். நீங்க ஏன் அது பேசுறீங்க? நீங்க பின்னாடி பச்சிங்களா இல்லையா? இந்த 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 குளத்துக்கு இரு மேடம், இந்த இந்த இரு மேடம், இந்த இந்த கலெக்டர் ஆர்டர் தான் மேடம்.
நீ ஏன்பா வீடியோ கீடியெல்லாம் ஏத்துங்கடா?
பச்சிங்களா இல்லையா நீங்க? இந்த இந்த குளம் எடுக்க சொல்லி
ஆ வேறு என்ன பண்ண சொல்கிறேன்?
ஆ என்ன
ஆர்டர் கொடுத்துக்கிறாங்க பாரு மேடம்.
ஏன் அவர் எடுக்கல வீடியோ?
அண்ணா,
எப்பா?
ஆ
ஆ இப்போ
இவர் என்ன பண்றாரு?
ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களா?
எடுக்கல வீடியோ.
இவர் என்ன பண்றாரு?
ஆ ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களா? நீ யாரு?
டேய், நம்மெல்லாம் வந்து நீ திரும்ப நீ உன் மூஞ்சி நான் பார்க்கணும், நீ என் மூஞ்சி நீ
ஆ டேய், அதெல்லாம் ஒரு
அத அது அது
பார்க்கன்ற.
இவன் யாரு சாவி அடிக்கிறதுக்கா?
தெரிஞ்சு பேசு.
நீ யாரா சாவி அடிக்கிறது?
சாவி ஏன்டா எடுக்கிற?
இவன் யார் சாவி அடிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குதா மேடம் உனக்கு?
அது தப்பு இல்லாத சாவி எடுக்கக்கூடாது. வண்டி சாவி தப்பு இல்லடா அது.
ஆ சாவி அடிக்கிறது நான் பொட்டையாடா? அப்பா பொட்டையாடா நாங்க?
ஆ தப்பு இல்லடா அது.
ஆ இல்லை டேய், நான் ஏன்டா திருடுறேன்?
நீங்க என் ஊர்ல வந்து மண்ணு
அப்ப நாங்க பாட்டியா?
யாரா ஓட்டுவான்?
ஆ? யார் ஓட்டுனது? நீ ஓட்டலையாப்பா?
யாரா துட்டு கொடுத்து
நீ ஓட்டலையாப்பா?
யார் ஓட்டுந்தா?
ஏன் எப்படி
ஆ, நீ ஓட்டல
என்ன பண்ணுவீங்க?
நான் பண்ண
மண்ணாப்பா?
ரப்பி சிச்சு இது பண்ணுங்க.
யார் ஓட்டுனது?
யாருக்கு யாரு ஓட்டுவான்?
சொன்னாங்களான்னு கேக்குறேன். உன்னை ஓட்ட சொன்னாங்களா?
நீ தான்
உன்னை உன்னை யார் ஓட்ட சொன்னா?
ஏன் ஓட்ட சொன்னா?
ஓட்டினா, நீ தான்
ஏன் ஓட்டுவான்?
நீ ஏன் ஓட்டுற?
ஓட்டினா. டிராக்டர்
நீ
நான் தான் ஓட்டுவான்,
ஓடிச்சா?
ஏன் ஓட்டுற?
உன் டிராக்டர் தான்
நான் தான் தலைவர்,
நீ தலைவர் நீ
ஓடிச்சு,
நான் தான் நீ சொல்றேன்.
உன் பொண்டாட்டி வர சொல்லு.
உன் டிராக்டர் தான் ஓடிச்சு.
நீ தலைவர் நீ
ஏன் ஏன் பொண்ணு? ஏய்,
ஆ,
பேசக்கூடாது.
பொண்டாட்டிக்கிட்ட எல்லாம் சொல்லாத.
இல்ல ஆமா, உங்க வைஃப் வந்து இல்ல, உங்க வைஃப் வர சொல்லலாம்.
உங்க அம்மா வந்து என்ன கூச்சாடுவாங்களா? டேய் அமைதியாடுறா.
யாருண்ணா தலைவரா?
அப்படி சொல்றா. அக்கா வர சொல்லுன்னு சொல்லு,
யாருண்ணா தலைவரா?
டேய், என்ன பாரு,
அக்கா வர
உங்க வைஃப் தான்
என்ன பாருடா.
சொல்லுன்னு சொல்லு.
சொல்றேன். நான் ஏன்
பொண்டாட்டின்ற
டேய், என்ன பாருடா.
நான் அக்கா சொல்ல முடியும்?
பொண்டாட்டின்ற.
டேய் டேய்
ஆ டேய்
ஆமா, உங்க வைஃப் தான் வர சொல்லலாம்.
டேய், என்ன பாரு.
ஒழுங்கா
டேய்
ஆ,
பேசுறா.
டேய், ஒழுங்கா பேசு.
நீ பேச
நீங்க மண் மண் ஓட்டுவீங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணும்.
யாருங்க அது? இப்போ கூட ஏன்பா நீ கூட வெல்டிங் ஷாப் வச்சுங்கன்னா நான் மனு தான் கொடுக்க முடியும். ஏன்பா நடத்தக்கூடாதுன்ட்டு. நான் வந்து சாவி எடுக்கிறதுக்கோ வீடு பூட்டுறதுக்கோ அதிகாரம் கிடையாது.
பப்ளிக் நீங்க பதில் சொல்ல, நாங்கள் வந்து அராஜகம் பண்ணல.
வீடு
உங்ககிட்ட
என் ஊர்ல வந்து
பூட்டுறதுக்கோ அதிகாரம் கிடையாது.
வந்து எனக்கு துட்டு கொடுன்னு
எங்க ஊர்ல வந்து
யாரும் ஊருக்காரெல்லாம்
நாங்கள் கேட்கல.
மண் எங்க ஊர்ல வந்து மண்ணு திருடுனா நாங்க கேட்க மாட்டோமா சார்?
கிடையாதுப்பா. ஏ ஏன்பா ஊருக்காரெல்லாம் கிடையாது. யார் திருடுறாங்க?
எங்க ஊர்ல மண்ணு திருடுனா நான் கேட்க மாட்டோமா?
யார் திருடுறாங்க கேளு.
நீங்க தான் திருடுறீங்க.
நீ நீ தான் திருடுனீங்க,
குச்சி கொடு. யார்? நானா?
நீங்க எங்க- எ- நீங்க என்ன அப்ரூவல்
நீ தான் திருடுன.
நீ சத்தியம் பண்ண எது?
வாங்கிக்கிறீங்க? நீங்க எந்த அப்ரூவல் வாங்கிக்கிறீங்க?
நான் ஏன் அப்ரூவல் வாங்குறேன்?
நீங்க ஏன் கிளீன் பண்றீங்க?
நீ விவோ கேளு.
உங்களுக்கு யார் அப்ரூவல் கொடுத்தது?
நீ யாருக்கு? எனக்கு ஏன் கொடுக்குறாங்க?
இது யார் அப்ரூவல் கொடுத்தது? நீங்க யாரு?
எனக்கு சொல்.
நீங்க நீங்க ஜேசி வச்சு எங்க ஊர் குளத்துல வேலை செய்யறதுக்கு நீங்க யாரு?
ஏன் நானு ஜேசி வச்சு? ஆமா, நான் யாரு?
நீங்க யாரு?
நீ யாரு? நீ யாரு?
நீங்க யாரு?
நீ யாரு கேக்குது?
நான் இப்ப எந்த ஊர்க்காரன் பப்ளிக்கு.
நான் பப்ளிக், இந்த
நானும் அதே மாதிரி தான். இந்த
நீங்க
ஊருக்காரன் நான்,
ஊருக்காரு, இந்த ஊர் தான்.
இந்த ஊரா? இந்த ஊரா நீங்க?
இந்த ஊர் நான்.
ஆமா, ஏன் நீ குத்துக்கா கம்ப்ளைண்ட்டு, குத்துக்கோ கம்ப்ளைண்ட்.
உங்களுக்கு எந்த நான் குத்துக்கிறேன், நீங்க போங்க.
சாவி குத்து சொல்லு, இல்லைன்னா பிசிஆர்ல கம்ப்ளைண்ட்
நீ
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க,
கொடுத்துருவோம்பா.
கூட எங்க
போனா
நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்
ஆமாப்பா,
போய் கம்ப்ளைண்ட் பண்ணிங்க போனா.
எங்க வேணாலும் கொடுங்க.
எஸ்சி எஸ்சி ஆள் சேர்த்த தடுக்க கூடாதுப்பா. அதுதான் நான் சொல்ல முடியும். நான் பண்ணிட்டேன்.
நீ நீங்க கொடுங்க, நீங்க கம்ப்ளைண்ட்
சார். நீங்க யார வேணா
ஆ ஆ
கொடுங்க.
இருங்க, புரியுதுங்க?
சாவி கொடுக்க சொல்லு.
நீங்க யார வேணா இருங்க. நீங்க வந்து இல்லீகலா வந்து ஜேசி வச்சு மண்ணு வருவீங்க.
தபர் தம்பி, தபர் ஓட்டுறல ஓட்டுறல ஓட்டுறல.
ஏன் ஓட்டுறீங்க? ஏன் ஓட்டுறீங்க? என் ஊர்ல ஏன் ஓட்டுறீங்க?
மனு கொடு, மனு கொடு.
நாங்க மண்ணு குத்தாச்சு, நாங்க மண்ணு குத்தாச்சு.
ஆறு ஏத்துக்கிட்டோம், இது ஏத்துக்கிட்டோம். நீ ஏன் சாவி எடுக்கிற? நீ யாரு?
நான் ஏன் எடு- என் ஊ- என் வீடு பூந்து திருடுனா நாங்க எடுப்போம்.
என் வீடு வண்டி யாரு எடு? என் வண்டி எடுக்கிறதுக்கு யாரு?
என் ஊர்ல வந்து திருடுனா நாங்க எடுப்போம்.
நீ யாரு?
நீங்க யாருங்க?
ஏம்பா திருடனா யாரு?
நீங்க யாரு சார்?
என் ஊர்ல
திருடுங்கணுமா?
நீங்க யாரு?
நீ எதுக்கு வந்து மண்ணு
ஏய்
யாருப்பா சாவி
திருடுற?
தேவையில்லாத சாவி எடுத்து கேள்றா.
நீங்க யாரு? நீங்க யாரு?
சாவி கேள்றா.
சாவி எடுத்து
ஐம்பது பேர்
ஏ- ஏன் கொடுக்க
கொடுப்பா, சாவி கொடு,
வர சொல்றான்.
சொல்றேன்? எது கொடுக்க சொல்றேன்?
ஐம்பது பேர் எடுக்க சொல்றான்.
வர சொல்லு, வர சொல்லுங்க,
சாவி
வர சொல்றா,
வர சொல்லுங்க.
கொடுப்பா, வண்டி சாவிய.
வர சொல்றா.
கொடுக்க முடியாது.
ஜாய் சண்டை தான் நடக்குவாங்க.
அது
நீங்க வர சொல்லுங்க. ஆமா,
ஆமாண்டா, சாவி குடுறா.
கொடுக்க
வர சொல்லுங்க.
டேய்
முடியாதுன்னா எப்படி அது?
யா- யாரு கேட்டு நீங்க மண்ணு ஓட்டுறீங்க?
ஆ சாவி ஏன்டா? டேய் சாவி ஏன்டா எடுக்கிற நீ?
யாரை கேட்டு மண்ணு ஓட்டுனீங்க?
டேய்
இரு, வண்டி
நீ மண்ணு ஓட்டலையா?
சாவி ஏன்டா எடுக்கிற நீ?
நீ
டேய்
இன்னைக்கு மண் ஓட்டினாங்க இல்லையா?
மண்ணு ஓட்டினியா? நீ
டேய் மண்ணு ஏன்டா ஓட்டினா?
இன்னைக்கு மண் ஓட்டினாங்க இல்லையா?
நேத்து நேத்து முந்தா நேத்து மண்ணு ஓட்டல?
டேய்
நீ
அதை
மண்ணு ஏன்டா நான் ஓட்டினா?
மண்ணு
டேய்
நிறுத்திட்டா நான் வெளியே கம்முன்னு
ஓட்டினல,
அதெல்லாம் விட்றா.
போயிட்டேன்.
டேய் மண்ணு ஓட்டினா குச்சி குடுறா, மண்ணு குடுறா.
ஓட்டினல, மண்ணு ஓட்டினல,
ஆஹா,
இவரு பேசுறாரு.
மண்ணு ஓட்டுனீங்களா?
ஆ மண்ணு குடுறா, குச்சி குடுறா.
நான் சொல்றது கேளுப்பா.
நான் பப்ளிக், இந்த ஊர்
டேய் சாவி குடுறா,
ஏன்பா, நான் உன்னை
பப்ளிக்கு நான் கேட்பேன். நான்
சாவி குடுறா.
சண்டைக்கு நான் கேட்கலப்பா.
நான் விவோ கிட்ட குத்துட்டேன்
நான் சண்டை போடல,
நானும் இங்க வந்தேன்.
அப்படின்றாரு.
குடுத்துட்டாங்க அவங்கள கேளு, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுக்கிறோம்,
உன்னை வந்து நான் சண்டை போடல.
எப்பா,
என் ஊர் குளத்துல
கேட்டுக்கோ.
நான் சொல்றது
நீங்க மண்
அதானா
சாவி குடுறா.
திருட்டுத்தனமா நீங்க ஓட்டுனீங்க,
இப்போ வந்து நான் விவோ கிட்ட மனு கொடுத்து பர்மிஷன்
டேய் சாவி குடுறா நீ.
திருட்டுத்தனமா நீங்க மண்ணு
ஆ ஆ
வாங்கி நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
ஓட்டுனீங்க.
ஆமா
ஆ, இதுக்கு ஆர்டர் காப்பி காமி, நான்
நீ ஏன் வந்து பிரச்சனை பண்றேன்னு எங்களை கேக்குறாரு.
ஆமா, நீ யாரு?
சாவி கொடுக்குறேன்.
Who is person? Who is person?
இதுக்கு ஆர்டர் காப்பி காமிடா.
இந்த ஒரு நிமிஷம் பேசுறீங்களா?
மண்ணு மண்ணு ஓட்டலான்றதுக்கு ஆர்டர் காப்பி காமி, கொ- குளத்தை சீரமைக்கலான்றதுக்கு ஆர்டர் காப்பி காமி.
ஏன் நான் கொடுக்குறேன்? நான் ஏன் கொடுக்குறேன்? வாட்ஸ்அப் அவங்கள ஸ்பீக்கர் போடு, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாச்சு மேடம்.
நான் பப்ளிக்கா கேட்கறேன்.
எங்க ஒய்ஃப்ல இருந்து வாட்ஸ்அப் நம்பர்
எனக்கு காமிச்சேன்னா நான் குத்துட்டு நான்
அதுக்கு சாவி
அனுப்பிச்சுட்டுக்கிறேன் பாரு மேடம் ஆர்டர்.
போயினே இருப்பேன்.
எடுப்பியா?
ஆமா, நான் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க.
யார் அவன் சொல்லுவா?
எனக்கு வந்து மேலதிகாரி சொல்லியிருக்கிறாங்க.
அதுதான் மேடம், நீங்க கேட்டுங்க மேடம்.
ஏப்பா, நீ பேசாதடா.
மேடம் எங்க ஊராட்சி மேடம், ஊராட்சிக்கு ஒப்பப்படி இது குளம் அது. நீங்க வந்து தாழ் தாழ்தாருக்கு மனு கொடுத்துக்கோ, இது கலெக்டருக்கு. அப்படின்னா நீ யாரு? நீங்க நீ யாரு கேட்கறது? ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட தலைவர் நானு, நான் ஓட்டுறேன். நீங்க எப்படி கேட்க முடியும்? ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட குளம் உங்களுக்கு தான், ரெவன்யூ தான் அது, ரெவன்யூ தான் அது. நீங்க கேட்டுங்க ஆர்டிஐல, இல்லை நீங்க கேட்டுங்க.
கேட்டுக்க. ஆமா, தாழ்தார் கேட்டு நாங்க பேச மாட்டோம் மேடம். ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட வீடியோ கண்ட்ரோல், தலைவர் கண்ட்ரோல் மேடம் அது. ஆ நீங்க அது உத்தேச பட்டியல் நீங்க கேட்பீங்க மேடம். நீங்க ஏன் அது பேசுறீங்க? நீங்க பின்னாடி படிச்சீங்களா இல்லையா? இந்த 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 குளத்து இரு மேடம், இந்த இந்த இரு மேடம், இந்த இந்த கலெக்டர் ஆர்டர் தான் மேடம். படிச்சீங்களா இல்லையா நீங்க? இந்த இந்த குளம் எடுக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துக்கிறாங்க பாரு மேடம்.
அண்ணா, இவர் என்ன பண்றாரு?
ஆ ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களா?
இவர் என்ன பண்றாரு?
ஆ ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களா? நீ யாரு?
டேய், நம்மெல்லாம் வந்து நீ திரும்ப நீ உன் மூஞ்சி நான் பார்க்கணும், நீ என் மூஞ்சி நீ பார்க்கணும்டா.
ஆ டேய் அதெல்லாம் ஒரு இவன் யாரு சாவி எடுக்கிறதுக்கு? நீ யாரா சாவி எடுக்கிறது?
சாவி ஏன்டா எடுக்கிற?
இவன் யார் சாவி எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குதா மேடம் உனக்கு?
அது தப்பு இல்ல. அது சாவி எடுக்கக்கூடாது, எல்லாம் வண்டி சாவி தப்பு இல்லடா.
ஆ சாவி எடுக்க நான் பொட்டையாடா அப்பா பொட்டையாடா நாங்க?
அது ஆ தப்பு இல்லடா அது.
ஆ இல்ல
நீங்க அவங்க ஊர்ல வந்து மண்ணு திருடுவீங்க. அப்ப நாங்க
டேய்
டேய் நாங்க என்ன திருடுறோம்?
பொட்டியா?
டேய்
நாங்க பொட்டியா?
நாங்களா திருடுறோம்?
டேய், நான் சொல்றது
யாரா ஓட்டுவான்? இருடா
நான் யார் ஓட்டுவா?
கேளுடா.
டேய், இதுக்கு ஓட்டுவான் யாரா ஓட்டுவான்?
எதுக்கு ஓட்டுவா?
யாரா துட்டு கொடு?
யார் ஓட்டுவா?
நோ, யார் நான் ஓட சொன்ன?
எப்படி யார் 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 ஓட்டுவான்?
நோ, உன்னை ஓட சொன்னாங்களா? நோ, ஓட சொன்னாங்களான்னு கேக்குறேன். உன்னை ஓட சொன்னாங்களா? உன்னை உன்னை யார் ஓட சொன்னா?
யார் ஓட்ட சொல்ல? ஏன் ஓட்ட சொல்றான்?
நீ ஏன் ஓட்டுற? நீ ஏன் ஓட்டுற?
நான் தான் ஓட்டுவேன், நான் தான் தலைவர், நான் தான் நீஞ்சி பண்றேன்.
ஏன் நீ தலைவரா? நீ உன் பொண்டாட்டி வர சொல்லு. நீ தலைவர்லாம் நீ பேச கூடாது.
ஏன் ஏன் போட? ஏய் பொண்டாட்டி கிண்டாடிலாம் சொல்லாத.
இல்ல, ஆமா, உங்க வைஃப் நீ.
உங்க அம்மா வந்து என்ன கூச்சாடிடுவாங்களா?
இருடா.
டேய் அமைதியாடுறா அப்படி சொல்றா.
நோ, உங்க வைஃப் வர சொல்லலாம். யாருண்ணா தலைவரா?
அக்கா
டேய்
யாருண்ணா தலைவரா?
வர சொல்லுன்னு சொல்லு, அக்கா வர
டேய், என்ன பாரு,
உங்க வைஃப் தான் வர
சொல்லுன்னு சொல்லு.
என்ன பாருடா.
சொல்றேன். நான் ஏன்
பொண்டாட்டின்ற
டேய், என்ன பாருடா.
நான் அக்காவை சொல்ல முடியும்?
பொண்டாட்டின்ற.
டேய் டேய்
ஆ டேய்
ஆமா, உங்க வைஃப் தான் வர சொல்லலாம்.
டேய், என்ன பாரு.
ஒழுங்கா
டேய்
ஆ,
பேசுறா.
டேய், ஒழுங்கா பேசுற.
நீ பேசுறது
அக்கா வர சொல்லு,
என்ன பாரு, பாலண்ண
ஒழுங்கா பேசு. ஆ
தலைவனை வர சொல்லு,
ஓட்டியிருந்தாரு.
ஆ.
பொண்டாட்டின்ற.
பா, யார் வந்து?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.